ஏற்காடு மலைப்பாதையில் கொலை செய்யப்பட்ட இளம்பெண் கொலையில் அடுத்தடுத்து பல அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. இன்ஸ்டாகிராமில் பழகிய காதலன் மற்றும் அவரது தோழிகள் உள்பட 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். திடுக்கிடும் பின்னணி இதோ. சேலத்திலிருந்து ஏற்காடுக்கு செல்லும் மலைப்பாதையில் 60 அடி பாலம் அருகே நேற்று காலை துர்நாற்றம் வீசியது. இதனால் பொதுமக்கள் இதுகுறித்து ஏற்காடு காவல் நிலைய போலீசில் புகார் செய்தனர். இதையடுத்து போலீசார் விரைந்து வந்து சடலத்தை கைப்பற்றினர். அப்போது இறந்து கிடந்தது 32 வயது இளம்பெண் என்றும் சேலத்தில் தங்கி தனியார் கோச்சிங் கிளாஸ் ஒன்றில் பயிற்றுநராக பணியாற்றி வந்ததும் தெரியவந்தது. இறந்து கிடந்த பெண்ணின் அருகே அவரது கைப்பையில் அடையாள அட்டை இருந்தது. இதில் பெண்ணின் பெயர் எம். லோகநாயகி என்றும் ஸ்டடி சென்டரில் வேலை பார்த்து வந்ததும் தெரியவந்தது. இந்த பெண்ணின் சொந்த ஊர் திருச்சி. இவர் கடந்த 2 வருடங்களாக சேலம் புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள ஸ்டடி சென்டர் ஒன்றில் வேலை பார்த்து வந்ததும் தெரியவந்தது. புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள மகளிர் தங்கும் விடுதியில் தங்கி தினமும் பயிற்சி கூடத்திற்கு சென்று வந்திருப்பதும் தெரியவந்துள்ளது. இதன் பின்னர் லோகநாயகியின் சடலம் சேலம் அரசு மருத்துவமனை பிரேத பரிசோதனை கூடத்தில் வைக்கப்பட்டது. இந்த கொலையை அறிந்த சேலம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கௌதம் கோயல் தனிப்படை அமைத்து விசாரணை மேற்கொண்டார். தனிப்படை போலீசார் லோகநாயகி யார் யாரிடம் செல்போனில் பேசியுள்ளார் என லிஸ்ட் எடுத்தனர். அதில் பெரம்பலூர் மாவட்டத்தை சேர்ந்த அப்துல் ஹபீஸ் என்பவரிடம் அதிக நேரம் பேசியுள்ளது தெரியவந்தது. பின்னர் தனிப்படை போலீசார் அப்துல் ஹபீஸை அழைத்து வந்து விசாரித்தனர். இதில் அவர் பல்வேறு திடுக்கிடும் தகவல்களை தெரிவித்துள்ளார். லோகநாயகியுடன் அப்துல் ஹபீஸ் ஒரு வருடத்திற்கு மேலாக நெருங்கி பழகி வந்துள்ளார். இன்ஸ்டாகிராம் மூலம் இருவருக்கும் பழக்கம் ஏற்பட்டு இருவரும் காதலர்களாக மாறியுள்ளனர். தினமும் இருவரும் மாறி மாறி மணிக்கணக்கில் செல்போனில் பேசி வந்துள்ளனர். காதலன் அப்துல் ஹபீஸ் முஸ்லீம் என்பதால் லோகநாயகியும் முஸ்லீம் பெண்கள் போல உடை அணிந்து வந்துள்ளார். கடந்த சில வாரங்களாக அப்துல் ஹபீஸுக்கு வேறு சில பெண்களிடம் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இதை அறிந்த லோகநாயகி காதலனிடம் தகராறு செய்துள்ளார். இதனால் சில நாட்களாக லோகநாயகி காதலனோடு பேசாமல் இருந்து வந்ததாகவும் தெரிகிறது. இந்நிலையில் கடந்த வாரம் அப்துல் ஹபீஸ் சேலம் வந்து காதலி லோகநாயகியை சமாதானம் செய்துள்ளார். பின்னர் ஏற்காட்டுக்கு செல்லலாம் என்று கூறி லோகநாயகியை ஏற்காட்டுக்கு அழைத்து சென்றுள்ளார்.
இருவரும் ஏற்காடு மலைப்பாதையில் உள்ள 60 அடி பாலம் பக்கம் சென்றபோது அங்குள்ள மலைப்பகுதியில் இருவரும் அமர்ந்து இரவு நீண்ட நேரம் பேசியுள்ளனர். பிறகு லோகநாயகி தாக்கப்பட்டு மலையிலிருந்து தள்ளிவிடப்பட்டு பலத்த அடிபட்டு இறந்திருக்கலாம் அல்லது குளிர்பானத்தில் மயக்க பவுடர் ஏதும் கலந்து குடிக்க வைத்து லோகநாயகி மயக்கமடைந்த பின்னர் மலையிலிருந்து தள்ளிவிட்டிருக்கலாம் என்று தனிப்படை போலீசார் தரப்பில் கூறப்படுகிறது. அப்துல் ஹபீஸை தனிப்படை போலீசார் ரகசிய இடத்தில் வைத்து தொடர்ந்து விசாரணை செய்து வந்த நிலையில் அவரது தோழிகளான தாவியா சுல்தான், மோனிஷா ஆகிய இருவருக்கும் இந்த கொலையில் சம்பந்தம் உள்ளது என விசாரணையில் தெரிய வந்துள்ள நிலையில் மூவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தவிர லோகநாயகியிடம் யார் யார் பேசியுள்ளனர் என லிஸ்ட் எடுத்து அவர்களிடமும் விசாரணை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. கொல்லப்பட்ட பெண்ணின் காதலன், அவரது பெண் தோழிகள் என 3 பேர் கைதாகியுள்ள நிலையில் இந்த வழக்கு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விசாரணைக்கு பின்னரே முழு தகவல் தெரியவரும்.